வைக்கோல் நாய். ஒரு மாட்டுத் தொழுவத்தில் நிறைய மாடுகள் இருந்துச்சு. அந்த மாடுகளுக்கு நிறைய வைக்கோல் கொண்டு வந்து போடுவார் அந்த மாடுகளோட எஜமானர். மாடுகளோட பாதுகாப்புக்காக ஒரு நாயை வாங்கிட்டு வந்து வளர்க்க ஆரம்பித்தார் அந்த எஜமானர். தன்னை மாடுகளுக்கு காவலாக நியமித்ததா நினச்சி ரொம்ப பெருமைப்பட்டுச்சு அந்த நாய். சாப்பாட்டு நேரம் வந்ததும் தொழுவத்தில் இருந்த மாடுகளை வைக்கோல் சாப்பிட அவுத்து விட்டு விட்டு நிறைய வைக்கோலை எடுத்து மாடுகளுக்கு முன்னாடி போட்டுட்டு போயிட்டார் அந்த எஜமானர். அவர் போனதுக்கு அப்புறமா அந்த வைக்கோல் மேலே ஏறி நின்று மாடுகள் சாப்பிட்றதை தடுத்துச்சு நாய். என்னோட பாதுகாப்பில் இருக்கிற நீங்கள் நான் சொன்னதுக்கு அப்புறம்தான் இந்த உணவை சாப்பிடணும்னு சொல்லி குரைக்க ஆரம்பிச்சிச்சு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்கே வந்து நடக்கிறத பார்த்த எஜமானருக்கு கோபம் வந்து ஒரு குச்சியை எடுத்து அந்த நாயை அடி அடின்னு அடிச்சிட்டாரு. தனக்கு கொடுத்த கடமையே செய்யாமல் அதிகாரம் செலுத்தினதுக்கு சரியான தண்டனை கிடைச்சது அந்த நாய்க்கு. நீதி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை மட்டும் செய்ய வேண்டும்.